ஸ்ரீ குருபியோ நமக. மகாபெரியவா சரணம். மகாபெரியவா உபதேசித்த 61 ராமாயண குறிப்புகளில் 54வது குறிப்பாக புஷ்பக விமானம். சீதை தன்னை எப்படி ஒரு மகாராணியைப் போல அலங்கரித்து கொண்டு அக்னி பிரவேசம் செய்தாலோ அதே போலவே அக்னியிலிருந்து ஒரு மகாராணியைப் போல வெளிவர்றா. பதிவிரதையான சீதையை ராமன் ஏற்றுக்கொள்ள அவர்களுக்கு ஸ்ரீ பரமேஸ்வரன் காட்சி கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து, உங்களின் வனவாசம் முடிவுக்கு வர்றதால நீங்கள் இருவரும் மற்ற பரிவாரங்களோடு புறப்பட்டு அயோத்திக்கு சென்று இக்ஷவாகு வம்சத்தின் புகழை நிலைநாட்ட வேண்டும்னு சொல்றார். அந்த நேரத்தில் தசரத மகாராஜாவும் அவர்களுக்கு காட்சியளித்து ஸ்ரீராமனை கட்டி அணைத்து இக்ஷவாகு வம்சத்தை கட்டி காப்பது உன்னுடைய கடமையாகும் என்று சொல்லி சீதாதேவி இடத்துல எந்த பெண்ணும் செய்ய துணியாத ஒரு காரியத்தை செய்து இந்த உலகத்தில் உள்ள எல்லா பெண்களுக்கும் எடுத்துக்காட்டானவளாக நீ விளங்குவாய் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறார். பிறகு லக்ஷ்மணரிடத்துல நீ எப்போதும் உன்னுடைய சகோதரனுக்கு பணிவிடைகள் செய்து அவனோடே இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசீர்வதித்து வானுலகத்திற்கு புறப்பட, அப்போது ஸ்ரீராமன் தசரதரிடத்துல கைகேயிக்கும் பரதனுக்கும் கொடுத்த சாபத்திலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள தசரத மகாராஜாவும் அவர்களை சாபத்திலிருந்து விடுவித்து மேலுலகம் புறப்படுறார். அடுத்ததா இந்திரன் ராமனிடத்துல உனக்கு வேண்டிய வரங்களை என்னிடமிருந்து நீ கேட்டு பெறலான்னு சொல்ல, ஸ்ரீராமனோ எனக்காக போரிட்டு இந்த போரில் வெற்றி பெற்று அதற்காக தங்களுடைய உயிரை இழந்த இந்த வானர கூட்டங்களுக்கெல்லாம் மறுபடி உயிர் பெற்று எழ வேண்டும்னு வேண்டிக்கொள்ள, அதே போல இந்திரனும் அவர்களுக்கு வரமளிக்க எல்லா வானரங்களும் தூங்கி எழுந்தது போல புத்துயிர் பெற்று எழறா. வானரங்களெல்லாம் துள்ளி குதிக்க அந்த நேரத்தில் விபீஷணன் ஸ்ரீராமனிடத்துல வந்து சிறிது நாட்கள் ஓய்வெடுத்து தங்கி பிறகு இலங்கையை விட்டு புறப்பட வேண்டும்னு கேட்டுக்கொள்ள, ஸ்ரீராமனோ எனக்காக பரத சத்ருகனர்கள் காத்து கொண்டிருப்பார்கள், அதனால நான் அயோத்திக்கு உடனே புறப்பட வேண்டும், நந்தி கிராமத்தில் தனக்காக காத்திருக்கும் பரதனை உடனடியாக சந்திக்க வேண்டும் என்று சொல்ல, விபீஷணனோ குபேரனிடத்திலிருந்து ராவணனால கடத்தி வரப்பட்ட புஷ்பக விமானம் இங்கே இலங்கையில் தான் இருப்பதாகவும் அதில் ஏறி சென்று பரதனை சந்திக்கலாம் என்று சொல்றான். மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த ஸ்ரீராமன் சீதையை மீட்பதற்கு தனக்கு உதவிய விபீஷணனிடத்துல நன்றி சொல்லி தனக்கு உதவியாக இருந்த இந்த வானரங்கள் அனைவருக்கும் ஏதாவது பரிசில் கொடுக்குமாறு கேட்க விபீஷணனும் அவர்களுக்கு பொன்னையும் பொருளையும் வைரங்களையும் அள்ளி கொடுக்கிறான். அனைவரிடத்திலும் விடை பெற்று கொண்டு ஸ்ரீராமன் சீதையோடும் லக்ஷ்மணரோடும் புஷ்பக விமானத்தில் புறப்பட விபீஷணனும் சுக்ரீவனும் மற்ற வானர கூட்டங்களும் பட்டாபிஷேக காட்சியை தாங்களும் பார்க்க ஆவலாக இருப்பதாக சொல்ல ஸ்ரீராமன் புஷ்பக விமானத்தில் அவர்களையும் ஏற்றிக்கொண்டு அயோத்தியை நோக்கி பயணப்படுறார். வழியெல்லாம் சீதைக்கு ஸ்ரீராமன் ராவணனை வீழ்த்திய இடம் இதுதான், வாலியை வதம் செய்த இடம் இதுதான், சுக்ரீவனோடு தனக்கு நட்பு கிடைத்த இடம் இதுதான் என்று சொல்லி கிஷ்கிந்தியை காட்ட கிஷ்கிந்தையில் சுக்ரீவனின் மனைவி தாரையையும் மற்ற வானரங்களின் மனைவிகளையும் அழைத்து கொண்டு செல்லலாம் என்று சீதாதேவி ராமனிடத்தில் சொல்ல அவர்களையும் புஷ்பக விமானத்தில் ஏற்றிக்கொண்டு புறப்படுறா. அனைவரையும் ஏற்றிக்கொண்டு புஷ்பக விமானம் அயோத்தியை நோக்கி புறப்பட வழியில் பரத்வாஜரின் ஆசிரமத்தில் இறங்கி அவர்களின் நலன் பற்றி விசாரிக்கிறார் ஸ்ரீராமன். இதை பற்றிய குறிப்புகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.